பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் போர்ஷே காரில் ரேசிங் களத்தில் அஜித் வைரலாகக்கூடிய வீடியோ. தமிழ் சினிமாவிலேயே முன்னணி நடிகராக வலம் வருபவர் தான் அஜித். இவர் துணிவு படத்தின் வெற்றிக்கு பின் கமிட்டாகி நடித்து வந்த படம் தான் விடாமுயற்சி. இந்த படத்தோட படப்பிடிப்பு முடிந்த நிலையிலும் ரிலீஸ் தேதி குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு அப்படின்றது வெளிவரல. ஆனால் அதன் பின் அஜித் கமிட் செய்த குட் பேட் அக்லி படத்தோட ரிலீஸ் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் அப்போ ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் குட் பேட் அக்லி படத்தில் இசையமைத்த தேவி ஸ்ரீ பிரசாத் படத்திலிருந்து நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக தற்போது ஜி வி பிரகாஷ் ஒப்பந்தமாகியிருக்காரு. இறுதி கட்டத்தில் இப்படி ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. இந்த நிலையில படத்தில் மட்டுமின்றி அஜித்திற்கு மிகவும் பிடித்த ரேசிங் துறையிலும் கவனம் செலுத்தி வந்துட்டு இருக்காரா. அஜித் அடுத்த ஆண்டு மீண்டும் கார் பந்தயத்தில் களமிறங்குகிறாரா. அண்மையில தன்னுடைய அணியின் பந்தய வீரர்கள் யார் என்பது குறித்து அறிவித்திருந்தாரு. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் ரேசிங் களத்தில் இறங்கியுள்ள அஜித் ரேசிங்கில் பயன்படுத்தப்படும் உடைகள் மற்றும் அவரது நிறுவன லோகோ பதித்த காரை பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்து ரசிக்கக்கூடிய வீடியோ ஒன்றுதான் தற்போது இணையத்துல வைரலாகி வந்துட்டு இருக்கு.